யாழ்ப்பாணம் புனித அடைக்கல அன்னை ஆலய மறைக்கல்வி மாணவர்கள் இணைந்து முன்னெடுத்த கலைவிழா நிகழ்வு ஜூன் மாதம் 15ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள ஆயர் ஜெரோம் மண்டபத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆசிரிய ஆலோசகரும் யாழ் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குநருமான திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் பிரதேச செயலக கலாசார உத்தியோகத்தர் திரு இம்மானுவேல் ஜோன்சன் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். குழு பாடல், தனி நடனம், குழு நடனம், ஆக்ஷன் பிளே, மௌன நாடகம், கிராமிய நடனம், வில்லுப்பாடல், டொமினிக் சாவியோவின் வாழ்வை சித்தரிக்கும் நாடகம் என்பவற்றுடன் 2024ஆம் ஆண்டு தேசிய விவிலிய வினாவிடை தேர்வில் தங்கப்பதக்கம் சான்றிதழ் பெற்ற மாணவர்கள் மற்றும் 2025 தேசிய விவிலிய வினாவிடை பரீட்சைக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் ஆலய ஆன்மீக குரு அருட்தந்தை நீக்லஸ், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.